திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகா கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலே சின்னம், பழைய சின்னமானது விவசாயி சின்னம். அது வந்து நன்கு பழக்கப்பட்டு அந்த சின்னத்தை மக்களிடத்திலே பெரிய அளவிலே கொண்டு சென்ற சென்ற சட்டசபை தேர்தலிலே இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இரநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அறிமுகமான ஒரு சின்னமாக அந்த கட்சிக்கு இருந்தது. ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அந்த சின்னம் இந்த கட்சிக்கு தேர்தல் கமிஷனால் மறுக்கப்பட்டு புதியதாக மைக், அதாவது ஒளி வாங்கி, இந்த ஒளி வாங்கி என்ற ஒரு சின்னம், அது மைக் சின்னம், அந்த சின்னத்தை கொடுத்திருக்கின்றார்கள். அதற்கு சில அரசியல் காரணங்களை சொல்கின்றார்கள். நாம் அந்த சர்ச்சைக்குள்ளே போக வேண்டாம். ஜோதிட ரீதியாக இப்படி ஒரு பிரச்சனை. ஆனால் இந்த சின்னத்தை ஒரு இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே இவர்கள் மக்களிடத்திலே கொண்டு சென்று, நாம் தமிழர் கட்சியினர் கொண்டு சென்று வாக்கு சேகரிக்க வேண்டும். அது ஒரு கடினமான வேலை. இருந்தாலும் அதை நாங்கள் சவாலாக எடுத்து நிறைவேற்றுவோம். எங்களுடைய வாட் வாக்கு வங்கி சதவீதம் இதனால் ஒன்றும் குறையாது என்று அவர்கள் தைரியமாக முன்னெடுத்து செல்கின்றார்கள். அது பொதுவாக அரசியலில் அந்த மாதிரியாக சொல்வது என்பது ஒரு சகஜமான ஒரு அரசியலில் அதெல்லாம் சகஜம்தான். ஆனாலும் மக்களிடத்திலே புதிய ஒரு சின்னத்தை ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களில் கொண்டு செல்வது என்பது மிகவும் ஒரு கடினமான காரியம் என்பதும் அவர்களுக்கு தெரியும். அப்போ இப்படி ஒரு பிரச்சனை ஏன் ஏற்படுகிறது என்பதை ஜோதிட ரீதியாக நாம் அரசியல் காரணங்கள் பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். ஆனால் ஜோதிட ரீதியாக நாம் பார்க்கும் பொழுது அந்த கட்சியினுடைய ஜாதகத்தை வைத்து நாம் இதை தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதைத்தான் இங்கே நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதல்ல நாம் தமிழர் கட்சி உதய ஜாதகம், அதாவது ஒரு கட்சி தோன்று அந்த அறிவிக்கப்படும் பொழுது அந்த பெரிய விழா வைத்து அந்த கட்சியை அறிவி அறிவிப்பார்கள். அந்த கட்சி ஜாதகம் நம்முடைய ஆதிசேடன் சேனலில் பார்த்துக்கிடுங்கன்னா பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமான கட்சி ஜாதகங்கள், அன் தமிழக கட்சிகள் மற்றும் அகில இந்திய அலை அளவில் உள்ள கட்சி ஜாதகங்கள் எல்லாம் சென்ற தேர்தலின் போது நாம் விவாதித்தோம். பழைய கட்சி அந்த கட்சி ஜாதகங்கள்லாம் இருக்கின்றன. நம்ம பழைய பதிவுகள் அதெல்லாம் மூன்று வருஷத்துக்கு முன்னோட்டி உள்ளது. அது எத்தனை பேருக்கு ரீச் ஆகிருக்குன்னு தெரியல. இப்போ நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே இது விவாதிக்கப்பட்ட ஒரு ஜாதகம்தான் சென்ற தேர்தலிலே. அப்போது இப்போ அந்த க ஜாதகத்தை நாம் தமிழர் கட்சியினுடைய உதய ஜாதகம் அதை நான் உங்களிடத்திலே தருகிறேன் பாருங்கள். இந்த க துலா லக்கணம், இந்த கட்சியினுடைய ஜாதகம் துலா லக்கணம், லக்கணத்துக்கு எட்டாவது ஸ்தானத்திலே சூரியன் இருக்கிறார், பாதகாதிபதி. ஆறாவது ஸ்தானத்திலே வியாழன் ஆட்சி பெற்றிருக்கிறார், எதிர்ப்பு ஸ்தானாதிபதி. மூன்றிலே ராகு பலமாக இருக்கிறார். ஒன்பதிலே கேது இருக்கிறார், சுக்கிரன் லக்னாதிபதி இருக்கிறார். புதன் ஏழாவது ஸ்தானத்தில் இருக்கிறார். சந்திரன் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் கடகராசி. செவ்வாய் நீசபங்க ராஜயோகம் ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி. யோகாதிபதி பதவி பூர்வ புண்ணியானாம் என்று பதவிக்குரிய ஸ்தானம். அந்த சனி பகவான் வந்து பன்னிரெண்டில் இருக்கிறார். இது இந்த கட்சியினுடைய ஜாதகம், நாம் தமிழர் கட்சியினுடைய ஜாதகம். இப்போ இந்த ஜாதகத்தில் எடுத்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த கட்சி வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஆரம்ப நிலையிலேருந்து ஒரு அப்படி படிப்படியாக வளர்ந்து வர வந்து இன்னும் அதிகமான ஒரு வாக்கு வங்கியை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த தேர்தலில் ஏற்படும் என்று அவர்களெல்லாம் உற்சாகமாக வேலை செய்கின்ற நேரத்தில் பழைய சின்னமானது முடக்கப்பட்டு புதியதாக மைக் சின்னம் வழங்கப்பட்டிருக்கிறது, ஒலி வாங்கி சின்னம். அப்போது அது ஒரு சேலஞ்ச் இந்த கட்சிக்கு. இப்போ இது இப்படி ஒரு பிரச்சனை ஏன் ஏற்படுகிறது? ஏனென்றால் சின்னம் என்பது ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியை அந்த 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 கட்சியை தக்க வைக்க மக்களிடத்தில் அதிகமான அளவு கொண்டு செல்வது சின்னம்தான். அப்போ இங்கே கடகராசி, இந்த கடகராசிக்கு எட்டில் சனி பகவான் அஷ்டம சனி போயிட்டுருக்கு இந்த கட்சி ஜாதகத்தில். பத்தில் வியாழன், இப்போ இப்போ வியாழன் வந்து மேஷத்தில் போயிட்டுருக்கிறார், தசம வியாழன். பத்தாம் இடத்து வியாழன் பரதேசன் போவான் அப்படின்னு இருக்குது. பரதேசம் போவான் என்ன? ஏற்கனவே இருக்கிறது எதையாவது ஒன்று விட்டுட்டு ம புதுசாக ஏதாவது ஒரு ஊருக்கு போகிறது அல்லது ஏதாவது ஒன்றை பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அது எல்லாருக்கும் பொருந்தாது, சில நேரத்தில் இந்த ஜோதிட விதிகள் பெரிய அளவில் பொருந்தும். ஆமாம். அப்போ பத்தில் வியாழன் பரதேசம் போவான் அப்படிங்கிற மாதிரி பழைய சின்னத்தை விட்டுட்டு இப்போ புதுசாக இன்னொரு சின்னத்தை பிடிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம். அதே அஷ்டம சனியினால் சில எதிர்ப்புகள், குழப்பங்கள், அதனாலையும் இது வந்து கோசார ரீதியாக பலன். அப்புறம் இந்த கட்சிக்கு இப்பொழுது நடக்கின்ற திசை வந்து சனி தசை, சனி மகா திசையில் சூரிய புத்தி நடக்கு. அப்போ சூரிய புத்தி வந்து பாதகாதிபதி புத்தி, அப்போ பாதகமான சில எதிர் விளைவுகள் ஏற்படும். ஆனாலும் செவ்வாய் ரெண்டாம் அதிபதி வந்து நீசபங்க ராஜயோகத்தில் இருக்கிறார் இந்த ஜாதகத்தில், த தசம கேந்திரத்தில். அதனால் இந்த கட்சியை சேர்ந்தவர்கள் நல்ல பேச பேச்சாற்றல், ஏன்னா ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி அல்லவா, வாக்கு வன்மை இருக்கும். சீமான்லாம் ரொம்ப ஆக்ரோஷமாக நல்ல பாயிண்டுகள் எடுத்து பேசுறதுக்கு உள்ள ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஏற்ற அந்த அமைப்பு இருக்கிறது. நீசபங்க ராஜயோகத்தில் செவ்வாய் இருக்கிறார். இந்த கட்சிக்காரர்கள் சிறுவர்கள் கூட இந்த ஒரு சிலர் இந்த கட்சியில் இருக்கின்றவர்கள் மிக அற்புதமாக பேசுகின்றார்கள். இப்படி பேச்சாற்றல் மிக்க ஒரு கட்சியாக இருக்கிறது. ஆனால் தற்சமயம் இந்த நேரம் இப்படி இருந்ததினாலே இப்படிப்பட்ட ஒரு குழப்பம் ஏற்படுகிறது என்று சொன்னால் ஜோதிடம் எந்த அளவிற்கு வேலை செய்கிறது, ஜோதிடம் எந்த அளவிற்கு உண்மையானது என்பதை நம்முடைய அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவை உங்களிடத்திலே வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம்.